வள்ளியூரில் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினர் சார்பில் ரயில்வே நிலையம் மற்றும் பேருந்து நிலையங்களில் விபத்தில்லா தீபாவளி என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
வேண்டுகோள், சிறுவர் இல்லை, ஏதாவது மருத்துவமனைகள்.
தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை சார்பில் பொதுமக்களுக்கு விபத்தில்லா தீபாவளி என்ற நோக்கத்தின் அடிப்படையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பொதுமக்கள் கூடும் இடங்களில் தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வள்ளியூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை நிலைய அலுவலர் தலைமையில் வள்ளியூர் ரயில்வே நிலையம், பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் துண்டு பிரச்சுரம் மற்றும் ஒலிபெருக்கி மூலம் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டனர். மேலும் சிறுவர்கள் வெடி பற்ற வைக்க வேண்டும் எனவும் பேருந்துகளில் வெடிபொருட்களை எடுத்து செல்லக்கூடாது என்றும் அறிவுறுத்தினர். மேலும் தீக்காயம் ஏற்பட்டால் குளிர்ந்த நீரால் கழுவி உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர்.